கடவுள் என்றால் யார்? வானத்தில் இருந்து குதித்தவரா? நம்மை படைத்தவரா? வானத்தில் இருந்து குதிப்பது மழைநீர், நம்மை படைத்தது இயற்கை தாய். அப்பொழுது யார் கடவுள்? நம் தமிழ்நாட்டில் குலதெய்வ வழிபாடு பரவலாக உள்ளது. அதில் சில கடவுளின் பெயர்கள் கூட நாம் கேள்விப்பட்டது இல்லை. பின்பு எப்படி அந்தந்த குறிப்பிட்ட இடத்தில் அவ்வாறு ஒரு தெய்வத்தை வழிபட்டு வருகிறார்கள்? சரி, குடும்பத்தில் தாத்தா பாட்டி மற்றவர் யாரேனும் தவறிவிட்டால் இறைவன் படத்திற்கு அருகில் அவர்களின் படத்தை வைத்து வணங்குகிறோம். அப்பொழுது அவர்களும் தெய்வம்தானா? பதில்: மனிதனாக பிறந்து நம்மிலிருந்து மகன் மகளுக்காக தகப்பன் செய்த தியாகம், மகன் மகளுக்காக தாய் செய்த தியாகம், தம்பி தங்கைக்கு அண்ணா அக்கா செய்த தியாகம் போன்ற சில நிகழ்வுகளில் தீயதை அழிக்க செய்த செயல் அல்லது தியாகம் அல்லது வதம், உதவி போன்றவற்றால் ஒரு சாதாரண மனிதன் கடவுளாக போற்றப்படுகிறார். ஒவ்வொரு எல்லை சாமிக்கும் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஓராயிரம் கதைகள் உண்டு. அதை ஆராய்ந்து அறிந்து நீதி எது என்று கண்டறிந்து ஒழுக்கமாக வாழ்ந்தால் நாமும் கடவுள்தான். முக்கியமாக இயற்கையான நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம் போன்றவற்றை குறிப்பிடும் கடவுள்களே அதிகம். இது இயற்கைக்கு நன்றி செலுத்தும் ஒரு வழி. மற்றும் செய்யும் தொழில், பயன்படுத்தப்படும் பொருட்கள், உயிரினங்கள் கூட கடவுள்தான். எடுத்துக்காட்டு தமிழகத்தில் பொங்கல் திருநாள். உலகத்தில் மற்ற பகுதிகளிலும் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் பண்டிகைகள் உள்ளன. பின்பு ஏன் சில குறிப்பிட்ட கடவுள்களின் பெயர்கள் மட்டும் நன்கு தெரிகிறது? ஏனெனில் காலப்போக்கில் சில கடவுள்களின் செயல்கள் மட்டும் ஏற்றி மிகைப்படுத்தி சொல்லப்பட்டு இந்த நிலைக்கு கொண்டுவரப்பட்டது. இதில் இன அரசியலும் இருக்கலாம், மத அரசியலும் இருக்கலாம். எவைக்கும் காலம்தான் பதில் சொல்லும். உங்கள் பகுதியில் இவ்வாறு தனித்துவமாக வணங்கப்படும் கடவுள்கள், பண்டிகைகளின் சிறப்புகளை கருத்துக்களாக தெரிவியுங்கள். இந்த பதிவை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.